அச்சோ, அரோமா அரோ அரோ பாப்பா அரோ அச்சா, என்ன ஒரு அழகு. டடடடடடா. என்ன இப்படி ஒரு அழகு. சுச்சோ. ஏய் கிராணி கிராணி பாக்கா. இது குட்டி கிராணி. ஏய் குட்டி கிராணி, குட்டி கிராணிம்மா, அது குட்டி கிராணி. லியோ, அச்சோ லியோ, என்ன இவ்வளோ அழகா இருக்க? எல்லாருக்கும் ஒரே ரியாக்ஷன் தான், ஏன்னா எல்லாருமே அழகாக இருக்கீங்க. ம் என்ன பசங்களா இங்கே வேற வராங்களா? யார் அது? அட்டட்டட்டட்டா, என்ன இது? பூனை, பூனை சிட்டி, cat ஐலாண்டு மாதிரி. இது வந்து cat ஹோம், cat cottage. அதனால தான் cat காட்டேஜ்னு வச்சுருக்கோம். ம் இங்கே ஒரு ஆள் என்ன பண்ணிகிட்ருக்கு? குரானிட்டியா நல்லா பிச்சு போட்டாச்சு அந்த அட்டையை. ம் அலெக்ஸ் எங்க? அலெக்ஸ், அலெக்ஸ், அப்பப்பப்பா, அலெக்ஸுக்கு நூறு வயசு, நூறு வயசு, நூறு வயசு இருந்தால் நல்லாயிருக்கும். ஆ இதா கிராணி வந்து பச்சை குழந்த மாதிரி எல்லாரும் கூடயும் சேர்ந்து விளையாடிட்டு. கிராணி கிராணிமா எல்லாம் குரங்கு, குரங்கு குட்டிங்க. ஐயோ அம்மா, வண்டு வண்டு வண்டு. ஏடா என்னைய ஒரு வண்டு துரத்திட்டு வருது, என்ன ஒன்றும் பண்ண மாட்டீங்க? பூனைங்க தான்டா நீங்கள். என்ன நடந்துட்டு இருக்கீங்க ஜார்வைஸ்? ஏண்டா ஏதோ சிங்கம் வந்து மானை வேட்டையாடுற மாதிரி வேட்டையாடிட்டு இருக்கா அவளை. Leo Leo granny, hi granny. இந்த வீடியோ ஃபுல்லாக உன்னைய கிராணி கிராணி கூப்பிட்றதா வேற. ஆஹா, பின்னாடி சிவப்பு கலர்ல இருக்கு, மண்டையில சொரிஞ்சிருக்காளோ. ஆ, இன்னைக்கு லோஷன் தரணும். கோபி தான் நல்ல பையன். என்னப்பா கோபி, அமைதியா பாப்பா உட்காந்துருக்கேன். கோபி பாப்பா, கோபி பாப்பா. ஐயோ செம்ம அழகா இருக்கான்ப்பா அவன். ச்சே, டிவைன் லுக் அந்த மாதிரி இருக்கு பார்க்க. சரி கோபி, எல்லாருக்கும் பாய்.